46வது பதிகம் திருப்படை எழுச்சி. திருச்சிற்றம்பலம். ஞானவாள் ஏந்துமையர் நாதபறை அறைமின் மானமாய் ஏறுமையர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
தொண்டர்காள் தூசி செல்லீர் பக்தர்காள் சூழ போகீர் ஒந்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களே கடைக்கூலை செல்மீன்கள் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே. திருச்சிற்றம்பலம்.